திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாரும் இல்லை. புவனம் கடந்து பொன்னொழி மின்னும் தமணச்சடைமுடி தாமரை யானை. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக அருளாளர்களாக வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் நம்முடைய தெய்வங்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் நமக்கு உதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் தந்தார்கள். என்றும் நிலையாகவும் எப்போது மெய்யாகவும் இருக்கக்கூடிய அருளாளர்கள், ஞானிகள், சித்தர்கள் எழுதி வைத்த நூல்களை தான் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுல நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த வாழ்க, இம்மை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்ற திருவாசகம் என்று சொல்லக்கூடிய தேன் மழையை பொழிந்து அருள் இருக்கின்றார். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல யார் ஒருவர் சைவராக வாழ்கின்றாரோ அவர் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெயர் என்று சொன்னால், அவர் அறிந்து கொள்ள வேண்டிய பெயர் என்று சொன்னால் அது நம்முடைய மாணிக்க வாசக பெருமானுடைய திருப்பெயர் தான். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் நம்முடைய மாணிக்க வாசகர். இன்னொரு விஷயம் இருக்கின்றது. மாணிக்க வாசக பெருமானுடைய திருவாசகம் என்று சொல்லக்கூடிய நூலை அடிப்படையாக வைத்துதான் நிறைய அறிஞர்கள் அவர்களுடைய நூலை வடிவமைத்திருக்கின்றார்கள். எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சிறப்புக்குரிய மாணிக்க வாசக பெருமான் திருவாத ஊர் என்று சொல்லக்கூடிய ஊர்ல சம்புபாத சரிதருக்கும் சிவஞானபதிக்கும் மகனாக பிறக்கின்றார். இவர் நல்ல தமிழ்ல புலமை பெற்றவர், நல்ல தமிழ் படிச்சிருந்தார். இவருடைய புலமை வந்து யாருக்கு தெரியுதுன்னா அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரிமர்த்தன பாண்டியனுக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே கூப்பிடுறாரு, இவர் நல்ல சிவபக்தர் வேற, நீ என்னுடைய நாட்டுக்கு அமைச்சராக வந்துவிடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டா இவருக்கு போக மனசில்ல. அந்த அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டால் எம்பெருமான் சிவபெருமானை வணங்க முடியாது என்று சொல்லி அவர் மறுக்கின்றார். ஃபர்ஸ்ட் முதலில் மறுக்கின்றார். அதற்கு பிறகு என்ன நினைச்சாரோ தெரியல, பாண்டிய நாட்டுக்கு நம்ம அமைச்சரா போனா அங்க இருக்கக்கூடிய இறைவன் எம்பெருமானை தினமும் நாம் தரிசிக்கலாம் என்று சொல்லி என்ன பண்றாருன்னா அமைச்சரா போறார் அரிமர்த்தன பாண்டியனிடத்திலே. அரிமர்த்தன பாண்டியன் இடத்திலே சிறப்பாக அமைச்சர் பதவியை ஏற்று அவருடைய பணியை மிகவும் சிறப்பாக செஞ்சுட்டு வர்றார். சிறப்பா செஞ்சுட்டு வந்தா என்ன ஆகுதுன்னா, அந்த அரிமர்த்தன பாண்டியனுடைய படையில் இருக்கக்கூடிய குதிரைகளுக்கெல்லாம் வயதாகி போய்விட்டது. குதிரையெல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, புதுசா குதிரை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு நம்முடைய மாணிக்க வாசக பெருமானிடத்திலே அரிமர்த்தன பாண்டியன் பனிரெண்டாயிரம் பொற்காசுகளை கொடுத்து அனுப்புகின்றார். பனிரெண்டாயிரம் பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட மாணிக்க வாசக பெருமான் தன்னுடைய படைகளோடு புடைசூழ வந்துட்டு இருக்கார். திருப்பெருந்துறையை நோக்கி வந்துட்டு இருக்கார். பெருந்துறையை நோக்கி வந்துட்டு இருக்கார். கொஞ்ச தூரம் வந்துட்டாரு. அறந்தாங்கியை தாண்டி அந்த திருப்புர தெரு திருப்பெருந்துறையில ஒரு சோலை. அந்த சோலைக்குள்ளே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற ஒரு குரல் இவருக்கு காதிலே கேட்கின்றது. கேட்ட மாத்திரத்திலே பார்க்கிறாரு, என்னடா ஒரு சோலைக்குள்ளே இருந்து ஓம் நம சிவாய என்று ஒரு சத்தம் கேட்கின்றதே என்று சொல்லி அவர் அங்கே தன்னுடைய படைகளோடு செல்கின்றார். கூட கூட்டிட்டு போனவங்களெல்லாம் கூட்டிட்டு போறார். போன மாத்திரத்திலே அங்கே எம்பெருமான் அடியார்களோடு புடைசூழ அமர்ந்திருக்கின்றார். அங்கே இருந்து பார்த்த மறுகணமே நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக அழகா அவரை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளவு ஒரு அழகு. அந்த அழகிலே இருந்து அங்கே சிவஞான போதம் மெய்கண்டார் ஒரு சிவஞான போதம் செய்து அருளினார். அந்த சிவஞானம் அல்ல, நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் வந்து சிவஞான போதத்தை அங்கே அருளி கொண்டிருந்தார். இவர் நம்ம மாணிக்க வாசக பெருமான் போறார். உள்ள போனா உள்ள போனோன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சாமியை பார்த்த உடனே சாமியை பார்த்துட்டு அவர் அங்கே சாமிகிட்ட பாடுறாரு, ஆடுறாரு, அவ்வளவு சந்தோஷம். சந்தோஷத்துல பார்த்துட்டு இருக்காரு. அப்பந்தான் எம்பெருமான் சிவபெருமான் அவருக்கு மாணிக்க வாசகர், இவர் பாடதை பார்த்து மாணிக்க வாசகர் என்று பெயரிடுகின்றார். உன்னுடைய பாடல்கள் அனைத்தும் மாணிக்கமாக இருக்கின்றது, அதனால உனக்கு மாணிக்க வாசகர் என்ற திருப்பெயரை விடுகின்றேன் சொல்லி சாமி திருப்பெயரை இடுகின்றார். அப்பந்தான் இவர் சிவஞான போதத்தை சாமி இவருக்கு அருளுகின்றார். சிவஞான போதம் அப்படின்னா என்றால் ஈடு இணையற்ற பொருள் அப்படின்னு பொருள். ஞானம் என்பது அறிவது அப்படின்னு பொருள். போதம் என்பது அறிந்தவற்றை தெளிவது அப்படின்னு பொருள். இந்த அறிந்த இதை இந்த ஈடு இணையற்ற பொருளை அறிந்து அறிந்ததை தெளிந்தார் நம்முடைய மாணிக்க வாசக பெருமான். அப்படி தெரிஞ்ச உடனே இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம் நம்ம. எப்படின்னா, சாப்பிட நம்ம உட்கார்ந்துருப்போம்.
சாப்பிட உட்கார்ந்து இருந்தா சாப்பிட்றது வரைக்கும் நல்லா பேசுவோம். எங்க வீட்டுல இந்த குழம்பு, எங்க வீட்டுல இந்த குழம்பு கூட்டு, இதை இப்படி செய்யணும், அதை அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பெண்களாக இருந்தோம்னா அப்படி பேசுவோம். ஆண்கள் வந்து சும்மா வந்தோடனே வேற விஷயங்கள் பேசுவாங்க, பெண்கள் வந்து இந்த சமையல் கதையே பேசுவாங்க. ஆனா சாப்பாடு அப்படி ஒன்று நம்முடைய முன்னே வந்து விட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? வாயை மூடி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். வாயை முடிக்கல, வாயை திறந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம், பேச மாட்டோம். அவ்வளவுக்கு சிறப்பானது. அதை தான் நான் இங்கு உதாரணமாக காட்டியிருக்கின்றார். இன்னும் பார்த்தீங்கன்னா இவரு அங்க திருப்பெருந்துறையிலே சாமியிடம் குரு நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே உபதேசத்தை பெற்றுவிட்டு போறார். திருப்பெருந்துறை ஆலயமே அப்படியே கிடக்கு. இவர்கிட்ட பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகள் இருக்கின்றது. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சாரு. திருப்பணியை ஆரம்பித்து கோயிலை கட்டி முடித்து விட்டார். கழிச்சுட்டு வர்றாரு. வந்தா இந்த அரிமர்த்தன பாண்டியன் வந்து குதிரை, இவர் குதிரை வாங்கல, எல்லாம் எம்பெருமான் சிவபெருமான் பார்த்து விடுவார் தருவார் என்று சொல்லி அவர் வந்து நினைச்சிட்டு போயாச்சு. எல்லாம் சிவபெருமானுடைய திருவடியிலே வைத்து விட்டார். வைத்து விட்டு என்ன செய்யறாருன்னா இவர் வர்றார். மாணிக்கவாசக பெருமானும் அரிமர்த்தன பாண்டியனும் பிறந்த அவர் இந்த உலகத்துக்கு எந்த விதத்தில் வந்தார்கள் என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் இந்த நூல்ல எழுதியிருக்க அந்த சிவ கோ கவிமணி சுப்பிரமணி சுப்பிரமணிய பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவருடைய நூல்ல அவர் எழுதியிருக்காரு. ஏன்னா பேரை சொல்லாட்டா இது எங்க இருந்துன்னு கேட்பாங்க, அதனாலதான் பேரை சொல்லிட்டேன், அதனால சொல்றேன். இந்த இந்த ஆசிரியர் வந்து அவருடைய நூல்ல எழுதியிருக்கிறார். எப்படின்னா, பாண்டிய மன்னன் ஒரு நாள் வெளியில உட்கார்ந்து இருந்தான். ஆகாய மார்க்கமாக சித்தர் ஒருவர் வந்தார். அந்த சித்தர் வந்து என்று சொல்லக்கூடிய ஒன்றை விழுங்கிச்சுதான். சித்தர்கள் என்றாலே பொதுவாக ரொம்ப லேசாக இருக்கக்கூடியவர்கள், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சித்தர்களுடைய உடல் வந்து ரொம்ப மெல்லியதாக இருக்கும். நினைத்த நேரத்தில் பறக்கக்கூடிய சக்தியை நம்முடைய சித்தர்கள் அனைவரும் பெற்றிருப்பாங்க. இந்த சித்தர் வந்து ஆகாய மார்க்கமாக அவங்க பறக்கணும்னு நினைச்சா என்ன பண்ணுவாங்கன்னா, குளிகை அப்படி என்று சொல்லக்கூடிய ஒன்றை முழுங்குவாங்க. அவங்களுடைய உடல் வந்து லேசாக மாறும். மாறின மாத்திரத்திலே ஆகாயத்திலே பறப்பாங்க. அப்படி பறந்து கொண்டே இருக்கின்ற வேளையிலே அந்த குளிகையானது பாண்டியன் அமர்ந்திருந்த இடத்திலே விழுந்து விடுகின்றது. விழுந்த உடனே அவன் எடுத்துட்டான். எடுத்தா அவருக்கு வேற வேலை இல்லையே, குளிகை இருந்தா தானே அவரு பறக்க முடியும். அவர் கீழே வந்துட்டார். கீழே வந்து பாண்டிய மன்னனிடத்திலே சொல்லுகின்றார், இது உமக்கு தேவைப்படாது, இது எனக்கு தான் தேவைப்படும். நான் நாடு நாடாக செல்லக்கூடியவன், ஆகையினால இது எனக்கு தான் தேவைப்படும், என்னிடத்திலே கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்டா இவர் கொடுக்க மறுக்கிறார். நான் உங்களுக்கு இந்த குளிகையை தர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்னை கைலாயத்தை சுத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கைலாயத்துக்கு போனோம், போவோமா?
போகணும். அதுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். சரியா? இந்த கைலாயத்தில் எனக்கு சுத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த சித்தரிடத்துல கேட்கின்றார். கேட்ட மாத்திரத்திலே சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டு போறார். கூட்டு போனா செங்கோலை எடுத்துக்கிட்டு அப்படி கம்பீரமா நம்ம பாண்டியன் கைலாயத்துக்கு போறார். கைலாயத்திலே போய் செங்கோலை ஒரு இடத்துல அப்படி குத்தி வச்சார். கைலாயத்துல குத்தி வச்சுட்டு என்ன செஞ்சாரு? இந்த சித்தர் நாடு நாடா திரிவது போல இவர் கைலாயத்தை சுத்தி பார்த்தார். எம்பெருமான் சிவபெருமானை பார்த்தார், பார்வதி தேவியாரை பார்த்தார், விஷ்ணு பெருமாளை பார்த்தார், பிரம்மதேவரை பார்த்தார், எல்லாத்தையும் பார்த்தார். சிவபூத கணங்கள் எல்லாத்தையும் பார்த்தார். பார்த்துட்டு எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு அவர் அந்த செங்கோலை எடுத்தார். செங்கோலை எடுக்கும்போது அதுல கொஞ்சமா கைலாயத்திலே உள்ள தங்கம் ஒட்டி விட்டது. தங்கம் ஒட்டி நம்மளாம் விட மாட்டோம், அப்படிதானே? ஏதாவது கீழே கிடந்தா கிடைச்சாலும் விட மாட்டோம். ஆஹா கிடைச்சு போச்சே அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்துருவோம். அது நம்முடைய நம்ம மனித வாழ்க்கை. இவர் என்ன பண்றாரு? இவனு மனுஷன், இவரும் மனுஷன் தானே, கடவுள் கிடையாது. சுத்தி பார்க்கத்தானே கைலாயத்துக்கு போயிருக்கார் பாண்டிய மன்னன். செங்கோலில் ஒட்டி இருந்த அந்த ஒரு அந்த பொண்ணை அப்படியே கொண்டு வந்துட்டார். எடுத்து போட்டுட்டு வரணும். சிவபெருமானுக்குரிய பொருளை எடுத்து அவர் விடுவாரா? தெரியும்ல, விட மாட்டார். அதனால் இவர் எடுத்துட்டு வந்துட்டாரு. எடுத்துட்டு வந்ததை சிவபெருமான் கணக்கு போட்டு கணக்கு போட்டு வைத்துக் கொண்டிருந்தார். இந்த பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகளாக மாறிவிட்டு மாச மாறினா அதை தான் பெரு திருப்பெருந்துறையில இவர் கோயில் கட்டுவதற்கு செலவு செஞ்சிருக்கார். எப்படி வசூல் செஞ்சிருக்காரு பாருங்க. பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகளை அந்த அந்த பாண்டிய மன்னன் தான் பூலோகத்துல அரிமர்த்தன பாண்டியனா பிறக்கிறான். அந்த சித்தர் வந்து நம்முடைய மாணிக்க வாசக பெருமானாக பிறந்திருக்கின்றார். அந்த வசூலை அந்த சிவபெருமானிடத்திலே எடுத்து வந்த அந்த பொற்கா அந்த பொன்னை வசூலிப்பதற்காக தான் அவர் திருப்பணியை செஞ்சார் நம்முடைய மாணிக்க வாசக பெருமான். அந்த பொண்ணை வச்சு மா கோயிலெல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு. அவர்கிட்ட வேற பொற்காசுகள் இல்லை குதிரை வாங்குறதுக்கு. என்ன குதிரை வாங்கிட்டு போனாதானே அவர் உள்ள விடுவாரு, உள்ள விட மாட்டாரு. என்ன பண்றது கேட்பாரு, குதிரை எங்கன்னு கேட்பாரு. இவர் வந்துட்டாரு, மாணிக்க வாசக பெருமான் வந்து வந்துட்டாரு. வந்தா குதிரை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டா குதிரை வரல. எம்பெருமான் சிவபெருமான் திருவடி நிழலிலே அவர் ஒப்படைத்து விட்டார். சிவபெருமானிடத்திலே கேட்கின்றார், நீ சொல்லு, ஆவணி மக நட்சத்திரத்து அன்று குதிரைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. இவரு அவர் சொல்லியாச்சு, ஆவணி மக நட்சத்திரத்துக்கு வந்து குதிரைகள் வந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு மக நட்சத்திரம் வர்றதுக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்போ குதிரை வரும் எப்போ குதிரை வரும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாணிக்க வாசகரும் சாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு இருந்தாரு. அப்ப நரிகையெல்லாம் குதிரையாக எம்பெருமான் சிவபெருமான் மாற்றி பாண்டிய நாட்டுக்கு அனுப்புகின்றார்.
பாண்டிய நாட்டுக்கு அனுப்புனா அவ்வளவு அவ்வளவு கொழுத்த குதிரைகள். ஒரு குதிரையின் மேலே நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்திருக்கின்றார். பார்க்கிறாரு. இந்த மாணிக்க வாசக பெருமானுக்கு தெரிஞ்சிச்சு, நம்முடைய எம்பெருமான் தான் குதிரைகளை அனுப்பி வைத்திருக்கின்றார், நம்மளுக்காக அற்புதத்தை செய்திருக்கின்றார் என்று நினைக்கின்றார். நினைத்த மறுகணமே அவன் பாண்டிய அரிமுத்தன பாண்டியனிடத்திலே போய் சொல்லுகின்றான், இந்த குதிரைகள் எல்லாம் வந்துவிட்டது, நீ வந்து பார்த்து எண்ணிக்கை சரியானு பார்த்துக்க, நாளைக்கு ஒரு நாள் ஒரு குதிரை காணாம போயிட்டு நீ அந்த சொல்லக்கூடாது, கரெக்டா எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். இவர் வந்து பார்த்தாரு, ஆகா எல்லாரும் வாங்கி இந்த குதிரையை விட இந்த குதிரை ரொம்ப அழகா நல்லா கொழு கொழுன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்து அந்த குதிரைகள் எல்லாம் அதுல தான் நம்ம திருவாசகத்திலே அந்த சமயத்துல தான் நிறைய குறுக்கி அந்த பாடலை நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் வந்து மா மாத்துறாரு. ஒரு நாள் மட்டும்தான் அது குதிரையாக இருந்தது. அடுத்த நாள் இரவே அது என்ன ஆகுதுன்னா அவ்வளவு நரியாக மாறிவிட்டது. அந்த மறுகணம் தான் சாமி செய்த அற்புதம், நம்முடைய திரு மாணிக்க வாசகருக்காக செய்த ஒரு அற்புதம். அந்த நரி, அந்த குதிரையெல்லாம் நரியாக மாறி போய்விட்டது. இன்னும் இருக்கு, ஈழ நாட்டுல மன்னனும் அவருடைய புத்த மத குருக்களும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு சமயம் தில்லைக்கு வர்றாங்க. தில்லைக்கு வந்தா அந்த அங்கே மாணிக்க வாசக பெருமான் அடியார் புடை சூழ இருக்கிறார். இருந்தா இவங்க உள்ள வந்தாச்சு. உள்ள வந்து ஐயாவும் சொன்னாங்க அந்த கதையை, ஊமை பெண், ஊமை பெண்ணை பேச வைத்த ஒரு கதை. ஏன்னா இது ஒரு அற்புதங்கள்ல வருது, அதனால நான் கண்டிப்பா சொல்லியே ஆக வேண்டும், அதனால சொல்லுகின்றேன். இந்த ஈழ நாட்டு மன்னனும் அந்த புத்த மத குருவும் சேர்ந்து தில்லைக்கு வர்றாங்க. தில்லைக்கு வந்து மாணிக்க வாசக பெருமானை பார்க்கின்றார்கள். அப்போதுதான் அவர்கள் வந்து சாக்கிய மதத்தை சார்ந்தவர்கள், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள். வந்து வந்தாச்சு, உங்களுடைய மதம் பெரிதா எங்களுடைய மதம் பெரிதா என்ற முன்னாடியெல்லாம் அப்படிதான். நம்ம இங்க திருஞான சம்பந்த பெருமானுடைய வரலாற்றில் கூட வரும், சமணர்களா சைவர்களா அப்படின்னு சொல்லி நிறைய நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கும். நம்முடைய ச திருஞான சம்பந்த பெருமானே இறுதியில் வெற்றி பெறுவார். அந்த சமணர்கள் எல்லோரும் கழுவேற்றப்படுவார்கள். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. அதே மாதிரி இங்கேயும் வாதம் நிகழ்கின்றது. வாதம் நிகழ்ந்தா திருஞான சம்பந்த பெருமானும் அந்த ஈழ நாட்டு மன்னரும் அந்த புத்த புத்த மத குருக்களும் வாதம் செய்கின்றார்கள். வாதம் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். இந்த இந்த வாதத்தில் யார் தோற்று போகின்றார்களோ அவர்கள் அந்தந்த நீங்க நீ தோற்றவர்கள் அந்த மதத்துக்கு வர வேண்டும், நீங்க தோத்தா சைவத்துக்கு வர வேண்டும், நாங்க தோத்தா சமணத்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை வைத்துக் கொள்கின்றார்கள். வைத்துக்கொண்டு வாதமானது நிகழ்கின்றது. முதல்ல அந்த புத்த மத குருவானது ஒரு குருவானவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். நம்ம வந்து இந்த உயிர்களை எல்லாம் கொல்லாமல் இருந்து இறைவனடி சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இந்த இதை சொல்லுகின்றார் அந்த புத்த மத குரு. சரி, நீங்க சொல்றது கரெக்டு தான், நம்ம வந்து உயிர்களை கொல்லாம இருந்து வினையின் பயனாக அடுத்த ஜென்மத்தில் புலியாக பிறந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டார். முதல் கேள்வி.
ஆ ஆமாம், சொல்லுங்கள்.
முதல் கேள்வி கேட்டு, புலியா பிறந்தா என்ன செய்வோம்?
ஓ சிவாய.
புலி என்ன செய்யும்? எல்லாத்தையும் கடித்து திங்கும், உயிர்களை தான் கொல்லும்.
ஆ,
அப்ப எப்படி நீ முக்தி பேர அடிக்க அடைய முடியும்? முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசக பெருமான் ஒரு கேள்வியை கேட்கின்றார்.
நான் இப்போ போகல. அ அவளது என்னை பன்னெண்டு மணிக்கு வர சொன்னாங்க. பன்னெண்டு மணிக்குன்னா கோயிலுக்கு போக முடியாது.
முதல்ல அவர் வந்து வென்று விட்டார்.
அவ் ஆமாம்.
அடுத்து சொல்றான், அது ஈழ நாட்டு மன்னன் தன்னுடைய ஊமை பெண்ணை கூட்டிட்டு வர்றார்.
அ அப்போ நம்ம முத்தோவில் போக முடியாதுல்ல.
நிறைய வாதங்கள் தொடர்ந்து கொண்டே போகின்றது.
ஆ
அப்பந்தான் ஈழ நாட்டு மன்னன் சொல்லுகின்றான், என்னுடைய ஊமை பெண்ணை பேச வையும் பாரும், பேச வையுங்கள் பாரும் அப்படின்னு சொல்றார்.
ஆ
சொன்னோடனே இவரு அந்த பெண்ணை கூப்பிட்டு இவர் கேட்கிற கேள்வி, அங்க புத்த மத குரு கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம் சைவத்திலிருந்து பதிலே அந்த பெண், சாக்கிய பெண், அந்த பெண்ணுடைய வாயிலிருந்து சைவ மத எல்லாவற்றையும் சொல்ல வைக்கின்றார்.
இல்லை, அதெல்லாம் பிடிக்கல, நான் வந்துட்டேன். அதுதான் நான் வந்துட்டேன். எல்லாரும் வந்துருங்க, அது தேவையில்லை நமக்கு அது.
எவ்வளவு சிறப்பு பாருங்க, இவருடைய அற்புதம் எவ்வளவு பெருசு பாருங்க.
ஆமாம்,
வைக்கிறாரு, பேசுறா மடை, அந்த ஊமை பெண் மடை திறந்த வெள்ளம் போல பேசா.
அங் அது நான் இனி கம்ப்ளைண்ட் பண்ணணும். நான் பண்ணின பிறகு நீங்கள் போங்க.
அவர் கேட்கின்ற கேள்விகள் அனைத்துக்கும் பதில் சொல்லுகின்றார்.
என்ன, நான் நைட் நைட் பேசுகிறேன். ஆ சரி.
அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த அற்புதத்தை நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் செய்து அருளினார்.
ஆ.
இன்னும் பாத்தீங்கன்னா இங்க குதிரையெல்லாம் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் குதிரை காணாம போன உடனே அங்க இன்னொரு பிரச்சனை கிளம்புது. குதிரையெல்லாம் நீ கொண்டு வந்த குதிரையெல்லாம் காணாம போய்விட்டது, மாணிக்கவாசகரை சிறையில் போடுங்கள் அப்படின்னு சொல்லி சிறையெல்லாம் அடைச்சிட்டாங்க. அப்போ கொடுமைப்படுத்துறாங்க. அந்த மாணிக்கவாசகர் வந்து செய்த தவறுல வைகை ஆற்றன் கரையில கொண்டு போய் மாணிக்கவாசக பெருமானை சுடுமணல்ல நிறுத்துங்க அப்படின்னு மன்னர் வந்து உத்தரவிடுகின்றார். உத்தரவிட்டா போறார், சுடுமணல்ல கொண்டு விட்டாச்சு. பாக்குறாரு எம்பெருமான் சிவபெருமான் அவருடைய அருளை பெற்றவர் ஆயிடுச்சு. பாக்குறாரு அந்த வந்தி பாட்டி வந்து புட்டு அவித்து விற்கக்கூடிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டவராக இருக்கின்றார். அப்பந்தான் அந்த ஆறானது கரை புரண்டு ஓடுகின்றது. இது அரும அரிமர்த்தன பாண்டியனுக்கு தெரியுது. அப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அந்த ஆற்றை அடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கட்டளை இடுகின்றார். வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அவங்கவுங்க வீட்டுல உள்ளவங்க வந்து செய்யறாங்க, வேலைக்கு ஆள் வைத்தும் செய்கின்றார்கள். அப்பந்தான் நம்முடைய எம்பெருமான் கையிலே ஒரு மண்வெட்டியும் ஒரு கூடையும் எடுத்து கொண்டு வருகின்றார். வேலையாளாக அங்கே வருகின்றார். யாரு கூலிக்கு யாருக்காவது வேலை செய்யணுமோ செய்யணுமோன்னு கேட்டுட்டு வர்றாரு. கேட்டுட்டு வந்து அந்த பாட்டிக்கு வேலை செய்வங்க யாருமே இல்லை. பாக்குற அந்த அம்மா, நான் உனக்கு எனக்கு வந்து வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, இந்த வந்தி பாட்டி மட்டும் அவளுடைய கணக்கை அவளுடைய பங்கை அடைக்கவில்லை என்னும் அப்படியே இருக்கின்றது, அவள் பக்கம் மட்டும் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த புகார் அரிமர்த்தன பாண்டியனுக்கு போய் சேருது. அதனால அந்த பாட்டி பார்த்தா என்ன செய்யன்னு தெரியல. சாமியா அந்த வேடத்தில் வந்த எம்பெருமான் சிவபெருமான் அந்த வேலையாள் வேடத்தில் வந்தவர் வந்து அங்க போய் கேட்கிறார், பாட்டி உனக்கு வேலை, உனக்காக நான் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதுதான், சரி உங்களுக்கு உனக்கு கூலியாக நான் வந்து உதிர்ந்த புட்டை தருகிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த புட்டுக்கே தெரிஞ்சிருக்கு, அந்த அவிக்கிற புட்டு அனைத்துமே உதிர்ந்து உதிர்ந்து போச்சாம். திரும்பி நிற்கிறார், அவருடைய முதுகை தான் பார்க்கின்றார். முதுகை பார்த்து பிரம்பால் அடி கொடுக்கின்றார். எவ்வளவு பாருங்க, அந்த பாட்டி வந்தி பாட்டிக்காக தன்னுடைய பக்திக்காக பிரம்படிப்பட்ட நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் இவ்வளவு அற்புதங்களை எல்லாம் மாணிக்கவாசக பெருமானுக்காக செய்து அருளிய திருவாசகம் என்னும் நூலிலே மாணிக்கவாசக பெருமான் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக எம்பெருமானை அழுது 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 பாடியிருக்கின்றார். அதனால இதுக்கு அழுகை தமிழ் என்ற ஒரு பெயரும் உண்டு. நான் இப்ப பேசிட்டு இருக்கேன், அதை இயல்னு சொல்வோம், இயல் தமிழ் அப்படின்னு சொல்லலாம். நாடகம் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதை நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்லலாம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வைணவ தமிழ் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய திருமுறை சைவத்தமிழ், நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த அந்த திருவாசகம் என்னும் சொல்லக்கூடிய தேன் மழை அழுகை தமிழ் என்று சொல்லி என்னுடைய சொற்பொழிவை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.